அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான்.
கிடைக்கும் என்று எண்ணி அவன் நோக்கி பார்த்தான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர்களை நோக்கி பார்க்கிறான். என்ன கிடைக்கும்? ஏதோ ஒரு காசு கிடைக்கும், ஏதோ ஒரு பணம் கிடைக்கும், இன்னைக்கு ஏதோ ஒரு உதவி கிடைக்கும், இன்னைக்கு ஏதாவது ஒத்தாசை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். கணவனையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பிள்ளைங்களையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கேயாவது வேலைக்கு கூப்பிடுவாங்களா, யாராவது நம்மளுக்கு உதவி செய்வாங்களா, யாராவது ஒரு அற்புதம் நடக்குமான்னு சொல்லி நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறோம். அவன் யாரை நோக்கி பார்த்தான்? மனிதர்களை நோக்கி பார்த்தான். அவன் யாரை நோக்கி பார்த்தான்? மனுஷர்களை நோக்கி பார்த்தான். அவனுடைய ஹெல்ப் எங்க போனது? மனிதர்கள் மத்தியில. அவனுடைய உதவி எங்க போனது? மனிதர்கள் மத்தியில. அவன் ஏதாவது கிடைக்குமா, இந்த மனுஷர் ரெண்டு பேரும் ஏதாவது கொடுப்பாங்களா, இந்த மனிதர்கள் வந்திருக்கிறாங்க, ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க, இன்னைக்கு நான் பிச்சை எடுக்கிறேன், இந்த மனுஷர்கள் எனக்கு உதவி செய்வாங்களா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு சொல்லி அவன் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் கையில எவ்வளவு இருக்கு, அவன் பையில இருந்து எவ்வளவு எடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆறாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை,
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை,
இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்.
என்னிடத்தில் உள்ளதை உன்னிடத்தில் உனக்கு தருகிறேன்,
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான்.
நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்லி அவன் வலது கையை தூக்கி எழுந்து நடக்க விட்டான்.
உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது.
அவனுடைய கால்களும் ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
நீ எழுந்து நட என்று சொன்னார்கள். நம்மளுக்கு இப்படி உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டாங்க. நீ கஷ்டப்படுறியா, உனக்கு நான் உதவி செய்யறேன் வா அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நீ பண கஷ்டத்துல இருக்கிறியா, உனக்கு நான் பணத்தை கொடுத்து உதவி செய்யறேன் வா. நீ உனக்கு வியாதியில இருக்குதா, உன்னை ஆஸ்பத்திரியில் அழைச்சிட்டு உன்னை போய் நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லி உதவி செய்யறதுக்கு இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. நீ அனாதையா இருக்கிறியா, நான் உனக்கு ஆதரவா வர்றேன், உனக்கு நான் ஹெல்ப்பா வரேன்னு சொல்லி யாரும் நம்மளுக்கு வர மாட்டாங்க இந்த உலகத்துல. யாராவது வந்திருக்கிறாங்களா? ஏன் தனியா இருக்கிற, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், நான் உனக்கு பக்கபலமா இருக்கிறேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நான் உனக்கு உதவி செய்யறேன், உன் குழுவை நான் கட்டுறேன், உன் காசை நான் தர்றேன், இதா பண்ணிக்க அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்றதுக்கு இந்த உலகத்துல யாருமே வர மாட்டாங்க. நம்பினவர்களுக்கு கூட நம்மளை காலவாரி விட்டுட்டு போயிடுவாங்க, ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் வசனத்தை வாசிக்கிறோம். அவங்க சொல்றாங்க எழுந்து நடன்னு சொல்லி. அவனுடைய உள்ள நோக்கமே என்னன்னா காசு கிடைக்குமா, அவனுடைய உள்ளான திட்டம் எதுனா பணம் கிடைக்குமா, இன்னும் என் வாழ்க்கை பிச்சை எடுக்கிற வாழ்க்கை தானா, இன்னும் நான் கையேந்திர வாழ்க்கை தானா அப்படின்னு அவனுடைய வாழ்க்கையே இருந்திருக்கலாம். சரி, இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க, மற்றவங்கள நம்பி இருந்த வாழ்க்கை. அவன் நாள்தோறும் பிச்சை எடுக்கிறான், இவங்க கொடுத்துட்டாங்க, உங்கள்கிட்ட நான் காசு வாங்கிட்டேன்னா மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? நீ நாள்தோறும் பார்க்கலாம், பஸ் ஸ்டாண்டில் எத்தனை பேர் பஸ்ஸில் ஏறி என்ன பண்ணுறாங்க, கையேந்துறாங்க. பஸ் ஸ்டாண்டில் எத்தனை பேர் பார்க்குறாங்க, உங்கள்கிட்ட கையேந்திர பிறகு வீட்டுக்கு போயிடுவாங்களா? நீங்கள் 10 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 ரூபா கொடுக்குறீங்க, ஒரு 50 ரூபா கொடுக்குறீங்க, ஒரு திராணிக்கு தகுந்த ஒரு காணிக்கையோ ஒரு பணத்தையோ கொடுக்குறீங்க. அவங்கள்ட்ட வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்களா? போக மாட்டாங்க. அடுத்தவங்களை கையேந்துவாங்க, அடுத்த நபர்கிட்ட ஏந்துவாங்க, அடுத்தவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நாள் முழுவதும் அவங்களுடைய வாழ்க்கை இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கும்.
இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். இப்ப நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். இவங்க உதவி செய்யறாங்களா, அப்பா இவங்கள்ட்ட உதவி வாங்கிட்டோம், அடுத்தவங்களை பார்ப்போம், அடுத்தவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்கன்னு அடுத்தவங்களை சார்ந்து அடுத்தவங்களை சார்ந்தே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம எப்படி சொந்தமா எழுந்து நடக்க போறோம்? யாரையோ நம்பி, யாரையோ கஷ்டத்துல, யாருடைய லாபத்துல, யாருடைய உயர்வுல, யாருடைய மேன்மையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நாம எப்ப சொந்தமா நடக்க போறோம்? அடுத்தவங்களையே சார்ந்து வாழ்வதை விட சோத்திரம் பேசாம படுத்து கிடக்கிறது நலமா இருக்கும். ஆமென், அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். யாராவது ஐந்தாவது வசனத்தை பார்க்கிறோம். அவர் நோக்கி பார்த்தான். முதல்ல நோக்கி பாருங்க, வாழ்க்கையை நோக்கி பாருங்க, எதிர்காலத்தை நோக்கி பாருங்க, பிள்ளைகளை நோக்கி பாருங்க, கணவரை நோக்கி பாருங்க, உங்க வாழ்க்கையை நோக்கி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை குறித்து நோக்கி பாருங்க. யாரை நம்பி யாரை சார்ந்து நம்ம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம்? நம்ம என்ன சாதிச்சோம், என்ன பண்ணணும், என்ன பண்ண போறோம், நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அவனுடைய வாழ்க்கையே நீங்க நோக்கி பாருங்க. அவன் நாள்தோறும் எங்க தேவனுடைய சமூகத்துல, தேவனுடைய ஆலயத்துல பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிற ஒரு வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கை. அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாத்துகிறார். ஆமென், அல்லேலூயா.